வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனாலே சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார்? உங்கள் நட்சத்திரம் கிருத்திகை அல்லது உத்தரம் அல்லது உத்திராடமா, ராசி சிம்மமா, பிறந்த தேதி 1 அல்லது 10 அல்லது 19 அல்லது 28 இங்கிலீஷ் தேதியா, கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீட்டில் குடியிருக்கிறீங்களா, சொந்த வீடோ வாடகை வீடோ அல்லது கடை இருக்கா, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்களா? நீங்கள் எல்லாரும் பிடிச்ச சாமிக்கு கோயிலில் போய் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துறது நல்லது. காலையில் 7:30 மணிக்குள்ளே சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போடுறது நல்லது. சூரியனுக்கு சூரியன் உதிச்சிருப்பார் இல்லையா, அப்போ நெய் தீபம் காட்டுறது நல்லது. அப்படி காட்டுறப்ப ஓம் காசியபரே போற்றி, ஓம் அதிதியே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே காட்டுறது நல்லது கொஞ்ச நேரம். அதனால் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும், அனுபவத்தில் பார்ப்பீங்க. இன்றைக்கி நல்ல நேரம் உண்டா உண்டு காலை 7:30 to 9. நாளைக்கு திங்கக்கிழமை நல்ல நேரம் உண்டா உண்டு காலை 6லேருந்து 7:30. எப்படி இருக்க போகிறது ஞாயிற்றுக்கிழமை இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, உங்களோட பலவீனம், அசட்டு தைரியம், தேவையற்ற வேகம், வீண் வீம்பு, சண்டைக்கு போகிறதா சீக்கிரம் சீக்கிரம் சண்டைக்கு போய்டுறது, இதெல்லாம் நீங்கள் பலவீனமாக நினைக்க வேண்டியது. இதனால் இன்றைக்கி பல பிரச்சனைகள் வர்றதற்கான அறிகுறிகள் இருக்குது. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, ரொம்ப நேரம் ஆகாது, எழுதி பாருங்க. அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள. ஓம் ஓம் நிசும்ப சூதனியே போற்றி. என்னங்க இது? நிசும்ப சூதனியே போற்றி. இந்த மந்திரம் உங்களை கவசமாயிருந்து காப்பாற்றும். அம்மனினுடைய சக்தி வாய்ந்த வடிவம், சக்தி வாய்ந்த மந்திரம் இந்த மந்திரம் நிசும்ப சூதனி. இந்த மந்திரம் உங்களை காப்பாற்றும். கவனம், நிதானம். அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. ரிஷபராசிக்கார நேயர்களே, கலக்கலான நாள். உங்களோட பலம், பேச்சு சாமர்த்தியம், யாருக்கிட்ட எங்கே எப்படி பேசணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. பொறுமை, நிதானம், இதெல்லாம் உங்களை ஜெயிக்க வைக்கும். நல்ல குணம் கூட நல்ல நாளாக இருந்தால் தான் ஜெயிக்கும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. எனவே பிரமாதமான நாள். எது நல்லதோ அது நடக்கும், எது நடக்கிறதோ அது உங்களுக்கு நல்லது.
பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், குறிப்பாக பெண்களுக்கு நல்ல நாள். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அனுகூலமான எண் 7, 5, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மிதுன ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. உங்களோட பலவீனம், தேவையற்ற வீம்பு, தேவையற்ற பெருந்தன்மை, தேவையற்ற தாராள மனப்பான்மை, அதே மாதிரி அசட்டு தைரியம், இதெல்லாம் உங்களை தோக்கடிக்க காத்துக்கிட்டு இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் அதிதி தேவியே போற்றி. சூரிய பகவானுடைய தாயின் பெயர் இது. இதை சொல்லுங்க. இந்த மந்திரம் கவசமாக இருந்து உங்களை காப்பாற்றும். நிதானம், கவனம். அனுகூலமான எண் 2, 4, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கடகராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது, காரியம் சிறப்பாக நடக்கும். பெண்களுக்கு நான் நல்லா இருக்குது. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம் அதிகமாகும். பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்கும். என்ன உங்களுடைய சிறப்பு? பொறுமை, சகிப்புத்தன்மை, அட்ஜஸ்டபிலிட்டி. இந்த காலகட்டத்தில் அது ரொம்ப முக்கியங்கிறாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட பொறுமையினால நீங்கள் ஜெயிப்பீர்கள். தோற்று போகிற மாதிரி தெரியும், கடைசியில் ஜெயிச்சிருவீங்க. அதான். எனவே நிச்சயமாக ஒரு சிறப்பான மாற்றத்தை இன்று உங்களுக்கு தரும். ஏன் அப்படின்னா, மற்றவங்க உங்களை திட்டி மிரட்டி பேசும்போது கூட நிதானமாக பதில் சொல்லுவீங்க. அதான் உங்ககிட்ட இருக்கிற மிகப்பெரிய சிறப்பு. நீங்கள் கவனித்து பாருங்கள், 2 பேர் பேசி சண்டை போட்டுட்டு இருக்கிற பொழுது ஒருத்தர் எகிரி எகிரி பேசுகிறாரு, ஒருத்தர் நிதானமாக பதில் சொல்லிகிட்டே இருக்காருன்னா அவர் தான் கடகராசியாக இருப்பார். அப்படி நிதானமாக பதில் சொல்கிறதுனால கூடி பார்க்குற மக்கள் கூட்டம் அவருக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த எகிரி பேசுகிறவர் ஏமாந்து போயிடுவார். அதுதான் உங்களோட டெக்னிக், ஸ்ட்ராட்டஜி, பிளான் எல்லாமே இல்லையா? அந்த ஒரு சிக்கலான சூழலில் கூட நிதானமாக இருக்கிறீங்க பாருங்கள். அந்த புத்தி கூர்மை மற்றவங்களுக்கு வரவே வராது. ஜெயிக்கிறீர்கள். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 2, 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. சிம்ம ராசிக்கார நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. ஏன்? திமிர் பேசுதல், கோச்சிக்காதீங்க, பிடிவாதமாக இருத்தல், எடுத்தெறிந்து பேசுதல், அலட்சியப்படுத்துதல், இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கு. இந்த சிம்மராசியரோட பிறவி பலவீனம். சிம்மராசியில் பிறக்கிற ஒருத்தர் ரொம்ப கடைநிலையில் ரொம்ப கீழான வருமானத்தில் கூட இருப்பார். ஆனால் அந்த கர்வம் இருக்கும், அலட்சியம் இருக்கும், அலட்டல் இருக்கும். அதனால் ஏமாந்து தோற்று போயிடுவார். அது இருக்கலாமா? வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கு அல்லது ஜெயிக்க வேண்டும் என்கிற வெறி இருக்கிறவர்களுக்கு அது இருக்கலாமா? இருக்கக்கூடாது. ஆனால் அவங்ககிட்ட இருக்கும். அதுதான் பிரச்சனை இன்னைக்கு. அதனால தான் வம்பு வழக்கு வரும். எப்படி தப்பிக்கிறது? கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துக்க பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, அதில் சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது சூரியனை நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் அருணனே போற்றி, வருணனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்று. நிதானம், கவனம். அனுகூலமான எண் 2 7, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. கன்னிராசியார் நேயர்களே, பிரமாதமான நாள், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல மாற்றம் இருக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான நாள். எது நடக்குதோ அது நல்லது, எது நல்லதோ அது நடக்கும். அவ்வளோதான், சிறப்பாக இருக்கும், சந்தேகமே வேண்டாம். உங்கள் பார்வையில் சில நேரம் வந்து இது நல்லா இல்லையே, இது இன்னைக்கு இப்படி நடந்துருச்சே அப்படின்னு நினைப்பீங்க. பட் அப்படி நடக்கிறதுனால ஒரு நல்லது நடக்கும், அதான் புரிஞ்சுக்குங்க. நல்ல நாள். அனுகூலமான எண் 1 2, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். பெண்களுக்கு நல்லா இருக்கு. 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கலக்கலான வாழ்க்கை. உங்களோட பலம் வெளிப்படையான பேச்சு, இன்னொரு பலம் நேர்மை, இன்னொரு பலம் தாராள மனப்பான்மை. நல்ல உதவி செய்வீங்க. செய்யறதுன்னு முடிவு பண்ணிட்டா நல்ல உதவி செய்வீங்க. அதுதான் உங்களோட சிறப்பு. எனவே ரொம்ப நல்லா இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கை வளமாகும். நல்ல நாள், சந்தோஷம். ஏனென்றால் இன்னைக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்கிறதுனால எது நடக்கிறதோ அது நல்லது, எது நடக்கிறதோ அது நல்லதுங்கிறது மட்டும் இல்லை, எது நல்லதோ அது நடக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு அடிப்படையில் மன நிம்மதி குறைவானவங்க. ஆனால் இன்னைக்கு நிம்மதி நிறைய இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, 3 நட்சத்திரக்காரர்களுக்கும், அதாவது விசாகத்துக்கு, கேட்டைக்கு, அனுஷத்துக்கெல்லாம் சந்திராசிரமம். அசைவ உணவு வேண்டாம். அருகில் இருக்கிற கோயிலில், வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க, இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க. என்ன மந்திரம் சொல்கிறோம்? ஓம் ஓம் அஞ்சனா தேவியே போற்றி, அஞ்சனா தேவியே போற்றி. சூரிய பகவானுடைய பெரும் பக்தை யாரு? அஞ்சனா தேவி. அஞ்சனா தேவி யாரு? ஆஞ்சநேயரோட அம்மா. அதனால் இந்த மந்திரம் உங்களை காப்பாற்றும். அசைவ உணவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், பெரிய விலையுள்ள பொருளை வாங்க வேண்டாம். கவனம். அசைவ உணவு ஏங்க வேண்டாங்கிறீங்க? அசை உணவு வந்து எண்ணெய் ஓட்டத்தை மாற்றும்.
அதில் வந்து ரெண்டு கருத்து கிடையாது. நீங்கள் வேணால் உணவியல் நிபுணர்களை கேட்டு பாருங்கள். கால்நடை மருத்துவத்தில் நியூட்ரிஷன் படித்தவங்க இருக்காங்க, மனித மருத்துவத்தில் நியூட்ரிஷன் படித்தவங்க இருக்காங்க, டயட்டீஷியன்ஸ் இருக்காங்க. உணவுக்கும் எண்ண ஓட்டத்திற்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையான்னு தயவுசெய்து அவங்கள கேட்டு பாருங்கள். சம்மந்தம் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. சாத்விக உணவு, ரஜோ உணவு, தமோ உணவு அப்படின்னு 3 வகை இருக்குது. மதிப்பிற்குரிய சூப்பர் ஸ்டார் அவர்கள் கூட பல மேடைகளில் பேசுகிற பொழுது இந்த குணத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். சாத்விகம், சத்வகுணம், ரஜோகுணம், தமோ குணம் அப்படின்லாம். எனவே அதனால தான் இன்னைக்கு சொல்கிறோம், இன்னைக்கு அசைவ உணவு வேண்டாம். தேவையற்ற குழப்பங்களும் தடுமாற்றங்களும் வருவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். வழிபாடு முக்கியம். கோயிலில் போய் வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை மறந்துட வேண்டாம். ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு சுலோகம் இருக்குது. புத்தக கடைகளில் கிடைக்கும், சிடி கிடைக்கும். அதை வாங்கிறதும் படிக்கிறதும் கேட்கறதும் நல்லது. ஆதித்ய ஹிருதயம், அகஸ்திய மாமுனிவர் ராமபிரானுக்கு அருளிய ஸ்தோத்திரம் இந்த சுலோகம். இதை படித்து பார்த்தா உங்களுக்கு நல்லது. இன்னைக்கு சந்திராசிரமங்கிறதுனால அனுகூலமான எண், திசை, நிறமெல்லாம் இல்லை. தனுசு ராசிக்கார நேயர்களே, பிரமாதமான நாள். நல்ல புத்தி, கூர்மையான புத்தி, கத்தி முனை போன்ற உங்களுடைய புத்தி, பச்சை குழந்தை போன்ற உங்களுடைய மனது, ரெண்டும் சேர்ந்து இன்னைக்கு கலக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். 3 நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை வளமாகும், நல்ல மாற்றம் இருக்கும். இன்று நடப்பது உங்களுக்கு நல்லதை தரும். எது நல்லதோ அது உங்களுக்கு இன்றைக்கு நடக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப பிரமாதமான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு அனுகூலமான எண் 3, 4, திசை வடக்கு கிழக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மகர ராசிக்கார நேயர்களை, என்னங்க குறைச்சல், எங்கள் கண்ணே பட்டுருங்க. 3 நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல நாளுங்க. உங்களோட நிதானம், உங்களோட விடாமுயற்சி ஜெயிக்கும். கடுமையாக உழைப்பீர்கள். பாரதியார் சொல்லுவாரே, இருட்டு என்பது குறைந்த வெளிச்சம்பர், வெளிச்சமே இல்லாமல் இருப்பதல்ல இருட்டு. எனவே இருட்டு கூட வெளிச்சம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி தோல்வியில் கூட ஒரு வெற்றியை நீங்கள் கண்டுபிடிச்சி ஜெயிப்பீங்க. நல்ல நாளாக இருக்கும். வாழ்க்கை வளமாகும். 3 நட்சத்திரக்காரர்களும் குறிப்பாக பெண்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 7, திசை தெற்கு வடக்கு, நிறம் வெள்ளை சிவப்பு.
கும்பராசியார் நேயர்களை, அவ்வளவு சிறப்பான நாளாக இல்லை. கோயிலில் வீட்டில் எரியிற தீபத்தில் நெய் சேர்த்துங்க, பிரார்த்தனை பண்ணுங்க. ஒரு மந்திரம் 108 தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க. அப்போது அன்னை மகாலட்சுமி நினச்சிக்கோங்க. என்ன சொல்கிறது? ஓம் ஓம் அருணனே போற்றி. சூரிய பகவானுக்கு 7 குதிரைகள் பூட்டிய தேர், ஒற்றை சக்கரம், அதை ஓட்டுறவர் அருணன், கருட பகவானுடைய அண்ணா, ஊனமுற்றவர். அவரை நினைங்க. ஓம் அருணனே போற்றி. இந்த மந்திரம் காப்பாற்றும், கவசமாக இருந்து அது உங்களை பாதுகாக்கும். அதை அனுபவத்தில் உணர்வீங்க. அனுகூலமான எண் 1 2, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. மீனராசிக்கார நேயர்களே, உங்களோட சுறுசுறுப்பு, வேகம், விடாமுயற்சி ஜெயிக்கும். தட தட தடான்னு இருக்கும். உங்கள் மனநிலை எப்படின்னா பொதுவாக வேகமாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம் நிறைய, ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ஏனென்றால் இன்றைக்கு உங்களுக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்கு. அந்த வேகம், அதனால் விவேகமான வேகம், அதனால் நிச்சயமாக ஜெயிப்பீர்கள். நல்ல நாள். அனுகூலமான எண் 1 3, திசை தெற்கு மேற்கு, நிறம் வெள்ளை சிவப்பு. நேயர்களே, இரு நல்ல நேரம் உண்டு காலை 7:30 to 9. நாளைக்கு நல்ல நேரம் உண்டு காலை 6லேருந்து 7:30. கிழக்கு பார்த்த வாசலுள்ள வீடு தான் எல்லாருக்கும் ராசியாக இருக்கலாம் சொல்ல முடியாது. சில பேருக்கு அது ராசியாக இருக்காது. ஜோசியரோட ஜாதகத்தை காட்டி கேட்டுக்கோங்க. அப்புறம் கிழக்கு பார்த்த வாசல்லாம் வாசல் எந்த திசையில் வாசல் இருக்குது அப்படிங்கிறத வாசலை வச்சு தீர்மானிக்க வேண்டியது ஜோசியர் தீர்மானிப்பார். ஏன்னா சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இப்படி நுழைஞ்சு இப்படி திரும்பும். எந்த வாசல் உள்ளது, எந்த திசை வந்து வாசல், எந்த திசை வந்து வீட்டுக்கான வாசல், எந்த திசை வந்து வீட்டுக்கான திசை அப்படிங்கிறத ஜோசியர் தீர்மானிப்பார். ஏன்னா பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்சு இப்படி திரும்பி இப்படி திரும்பி அப்புறம் வீட்டுக்குள்ளே நுழைவாங்க. எனவே அது குறித்து ஜோசியரை கேட்டு ஒரு முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி சூரிய வெளிச்சம் எந்த அறையில் காலையிலேயே அடிக்கணும், எந்த அறையில் மாலையில் அடிக்கணும்லாம் சாஸ்திரம் இருக்குது, வாஸ்து சாஸ்திரம் இருக்குது. ஜோசியரை கேட்டுங்க, அவர் பதில் சொல்வார் உங்களுக்கு. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.